Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழும் சேதுவும் இருக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெய்ய ஆரம்பிக்குது. இதை பார்த்த தமிழ் செல்வி, என்னமாமா இது இவ்வளோ நேரம் நல்லா இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, எப்படி நம்ம இங்கேருந்து போகிறது, எப்படி மாமா கிளம்புறது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே அப்படின்னு சொல்ல, என்ன தமிழ், நான் தான் உன் கூட இருக்கேன்ல, யாராவது வராங்களான்னு பார்ப்போம், இந்த வேரெல்லாம் பிடிச்சி முயற்சி செஞ்சு எப்படியாவது நம்ம மேலே ஏற பார்ப்போம், வா தமிழ், இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு தமிழையும் கூட்டிகிட்டு ஒரு வழியாக அந்த குழியிலேருந்து வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்த உடனே சேது கண்டிப்பாக நம்மளுக்கு உதவி தேவை, யாராவது இங்கே இருக்கிறாங்களான்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே மாட்டிக்கிட்டு இருக்கோம், யாராவது இருக்கீங்களா, எங்களுக்கு வழி சொல்ல உதவி செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்ருக்காரு. அந்த சமயம் இங்கே சேதுவோட சத்தத்தை கேட்டுட்டு அந்த பக்கமாக வந்த போலீஸும் சேது இங்கே தான் இருக்கிறாருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. சேது இருக்கிற இடத்துக்கும் வந்துடுறாங்க. சேதுவையும் தமிழ் செல்வியவும் கண்டுபிடிச்சி, என்ன சேது இப்படி யார்கிட்டையும் சொல்லாமல் உங்களை யார் இந்த காட்டுக்குள்ளே வர சொன்னது, ஒரு பக்கம் உங்கள் அப்பா இன்னும் நீங்கள் வரலையே, எங்கே இருக்கீங்களோ தெரியலன்னு அவர் எங்களை திட்டிகிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் எங்களுக்கு தானாக பிரச்சனை நிறைய வருது, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, இனியும் இங்கே இருக்கிறது நல்லதில்லை அப்படின்னு சொல்லி சேதுவையும் தமிழ் செல்வியவும் உடனே அங்கேருந்து ராஜாங்கம் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ரெண்டு நாள் ஆகியும் காட்டுக்குள்ளே போன சேது திரும்பி வரலன்னு உடனே இங்கே ராஜாங்கம் ரொம்பவே கோவமாக பேசிட்டு இருக்காரு போலீஸ்கிட்ட. நீங்கள் எல்லாரும் என்ன செய்கிறீங்க, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்கீங்க, என் மகனையும் அந்த தமிழ் செல்வியவும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வருவீங்கன்னு பார்த்தா இப்படி சேது எதுக்காக காட்டுக்குள்ளே போனான்னு எங்களை கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நானே போய் என் பையனுக்காக காட்டுக்குள்ளே போகிறேன், தேடி கண்டுபிடிச்சு அவனை நான் கூட்டிகிட்டு வரேன், போதுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது இங்கே சேது, அப்பா நான் வந்துட்டேன்ப்பா, நானும் தமிழ் செல்வியும் வந்துட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே சந்தோஷமாக வர உடனே மோகனா சேதுவை பார்த்த சந்தோஷத்தில், ஏப்பா சேது நீ வந்துட்டியா, எதுக்குப்பா நீ காட்டுக்குள்ளே போன அப்படின்னு கேட்க, எல்லாம் காரணமாக தான், அது மட்டும் இல்லாமல் இங்கே மூப்பத்தாய் சொன்ன மாதிரி பூவெல்லாம் கொண்டு வந்துட்டேன், இங்கே பாருங்க அப்படின்னு சொல்ல ராஜாங்கம் கண் கலங்கிக்கிட்டே, ஏப்பா சேது இன்னும் கொஞ்ச நேரம் நீ வரலனா உன்னை தேடி நான் காட்டுக்குள்ளே போயிருப்பேன், நீ போய் ரெண்டு நாள் ஆகுது, உனக்கும் தமிழ் செல்விக்கும் என்ன ஆச்சோன்னு நாங்கள் எல்லாரும் எவ்வளோ மனசு வேதனையில் இருந்தோம் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போதே இங்கே உடனே இங்கே சேது சொல்கிறாரு, எல்லாரும் மன்னிச்சிருங்க, நான் குழந்தை மேலே உள்ள பாசத்துலையும் ஆசையிலையும் தான் யார்கிட்டையும் சொல்லாமல் பூவை எடுக்க அங்கே போயிட்டேன், ஆனால் அங்கே போனதுக்கப்புறமா தான் இவ்வளோ பிரச்சனை வரும் அப்படின்னே தெரிய வந்தது அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே அங்கே இருந்த எல்லார்கிட்டையும் ரொம்பவே தெளிவாக சொல்கிறாரு சேது. உடனே ராஜாங்கம், எப்படியோ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வந்துட்டீங்களே அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே மூப்பத்தாய், எனக்கு நல்லாவே தெரியும் சேது, நீ கண்டிப்பாக இந்த பூவை எடுத்துகிட்டு வருவேன்னுட்டு, எல்லாத்துக்கும் காரணம் இந்த குழந்தை தானே, கண்டிப்பாக நீ நினச்சது எல்லாமே நல்லதாக நடக்க போகுது, குழந்தை மேலே சேது தம்பிக்கு அம்புட்டு பாசம், அதனால தான் பூவெல்லாம் எடுக்க போயிருக்காரு, இனி காட்டச்சி அம்மனோட அருள் உங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லா நிறைஞ்சிருக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது தம்பி கையில் இருக்க பூவை எப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்ல, நான் மட்டும் இல்லை, தமிழ் செல்வியும் நானும் ராத்திரியில் அங்கே இந்த பூவை பார்த்தோம், அப்போ தான் இதை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நான் சொன்ன மாதிரியே உங்கள் அம்மாவே உங்களுக்கு மகளாக வந்து பிறக்க போகிறா, நீங்கள் கவலையே படாதீங்க. இங்கே காட்டச்சி அம்மன் பக்கத்தில் இந்த பூவெல்லாம் வச்சு நல்லா வேண்டிக்கோங்க, மண்ணை பிடிச்சி விளக்கேற்றுங்க, பிரகாசமாக எரியும், நீங்கள் நினச்சதும் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்ல, மூப்பத்தாய் சொன்ன மாதிரியே இங்கே சேதுவும் எல்லாத்தையுமே செய்கிறாரு, நல்லா வேண்டிக்கிறாரு, கண் கலங்கிக்கிட்டே வேண்டிக்கிறாரு. உடனே இங்கே மண்ணை பிடிச்சி வை விளக்கேற்றி வைக்க பிரகாசமாக எரியறதை பார்த்துட்டு ஒரு பக்கம் தமிழ் நினைக்கிறாங்க, நான் மாசமாகவும் இல்லை, குழந்தையும் என் வயிற்றுல இல்லை, ஆனால் நான் மாசமாக இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு குழந்தை மேலே உள்ள பாசத்தில் சேது காட்டுக்குள்ளெல்லாம் போய் பூவை எடுத்துகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் இப்படி கண் கலங்கிக்கிட்டே தனக்கு தன்னுடைய அம்மாவே குழந்தையா வரணும்னு ஆசைப்படுறாரே, ஆனால் எனக்கு தான் அப்படி எதுவும் நடக்க மாட்டேங்குது, ஆனால் நான் மாசமானா ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படின்னு தமிழ் செல்வி நினைக்கிறாங்க. சேது ஏற்றி வச்ச விளக்கு ரொம்பவே பிரகாசமாக இருக்கிறத பார்த்துட்டு இங்கே ராஜாங்கம் சந்தோஷப்படுறாரு, கண் கலங்கி நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே சேதுவோட அம்மாவே நம்ம வீட்டுக்கு வாரிசாக வரப்போகிறாங்க அப்படின்னு நினச்சில நினச்சி ஒரு சந்தோஷப்படுறாரு. ஆனால் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க மோகனாவுக்கு இது எல்லாத்தையும் நம்புறதா நம்பாமல் இருக்கிறதான்னு ஒன்றுமே புரியலையே. சேது மண்ணை பிடிச்சி விளக்கேற்ற எவ்வளோ பிரகாசமாக இருக்குது, அப்போ கண்டிப்பாக அப்போ தமிழ் செல்வி ஒருவேளை மாசமாக தான் இருக்காளா, நான் தான் அதை புரிஞ்சிக்காமல் இருக்கேனா? ஆனால் டாக்டர்கிட்ட போய் தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு போனதில் இங்கே தமிழ் செல்வி மாசமாக இல்லைன்னு சொன்னதுக்கப்புறமாவும் இப்படி விளக்கு பிரகாசமாக எரியறதை பார்த்துட்டு எனக்கு என்னவோ சந்தேகமாக தான் இருக்குது. ஒரு தடவை கண்டிப்பாக தமிழ் செல்வியை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு வரணும். இன்னொரு தடவை இங்கே தமிழ் செல்வி மாசமாக இருக்கான்னு தெரிஞ்சால் நாமளும் சந்தோஷப்படலாம். இப்படி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்மளை நம்புறதை விட இந்த காட்டச்சி அம்மனை நம்பினா நமக்கு நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க இங்கே மோகனா. இங்கே உடனே மூப்பத்தாய்கிட்ட தமிழ் செல்வியும் சேதுவும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இங்கே உடனே ராஜாங்கமும் சரி, நாங்கள் வந்த எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, நாங்கள் கிளம்புறோம், ரொம்ப நாளாக இங்கேயே இருந்துட்டோம், கொஞ்ச நேரம் ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே ஊருக்கு கிளம்ப வேண்டிதான் அப்படின்னு சொல்லும்போது இங்கே மூப்பத்தாய் தமிழ் செல்வியவும் சேதுவையும் கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. நீங்கள் எப்பயுமே சந்தோஷமாக பிரியாமல் இருக்கணும், முன்னாடி நடந்த எதை பற்றியுமே யோசிக்காதீங்க, உங்களுக்குன்னு கண்டிப்பாக ஒரு குழந்தை வரப்போகுது, அதை பற்றி மட்டும் யோசித்து நீங்கள் என்றைக்கும் பிரியாமல் வாழணும், ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஆசிர்வாதம் பண்ணி அனுப்புகிறாங்க. மூப்பத்தாய் சொன்னதெல்லாம் யோசித்த தமிழ் செல்வி நினைக்கிறாங்க, அப்போ நான் சீக்கிரமாகவே மாசமாக போகிறேன் போல, அதனால தான் எல்லாரோட ஆசிர்வாதமும் இப்படியாவே இருக்குது, அப்படி நடந்தால் எனக்கு மட்டும் இல்லை சேது மாமாவும் அம்புட்டு சந்தோஷப்படுவாங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அங்கே எல்லாரும் கிளம்பி போக இன்னொரு பக்கம் ஈஸ்வரி நினைக்கிறாங்க, கண்டிப்பாக காட்டுக்குள்ளே போன சேதுவும் இந்த தமிழ் செல்வியும் திரும்பி வர போகிறதே இல்லை, என்னைக்கா இருந்தாலும் போஸுக்கு தான் எல்லா சொத்தும் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கும்போது தமிழ் செல்வியும் இங்கே சேதுவும் ரொம்பவே சந்தோஷமாக வராங்க. இதை பார்த்து தாங்க முடியாமல் நிற்கிறாங்க ஈஸ்வரி. இன்னொரு பக்கம் தாமரை அவங்க அம்மா கிட்ட பேசுகிறாங்க, என்னம்மா இது, என்ன நடக்குதுங்க? தமிழ் செல்வியவும் சேது மாமாவையும் பிரிக்கணும்னு என்னென்னவோ செஞ்சிட்டோம், ஆனால் தமிழுக்கும் எதுவும் ஆகலை, தமிழ் குழந்தைக்கும் எதுவும் ஆகலை. ஏன் காட்டுக்குள்ளே போன தமிழ் செல்வி திரும்பி வரமாட்டான்னு பார்த்தா அவள் குழந்தை ரொம்ப நல்லா இருக்குதுன்னு பார்க்குற எல்லாரும் சொல்கிறாங்க. சீக்கிரமாகவே குழந்தைய பெத்தெடுக்க போகிறதா எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ நான் சே சேது மாமா கூட சேர்ந்து ஒன்று ஒன்று சேர்ந்து வாழ முடியாதாம்மா? அப்போ நான் ஆசைப்பட்ட எதுவுமே நடக்காதா? அப்போ இந்த தமிழ் தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க போகிறாளா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க உடனே இங்கே தாமரையோட அம்மா சொல்கிறாங்க, நீ எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க? அதான் இங்கே எதுவும் செய்ய முடியல, ஊருக்கு போனதுக்கப்புறமா அந்த தமிழ் எப்படி சந்தோஷமாக இருக்கா, அந்த சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறான்னு நான் பார்க்க தானே போகிறேன். இந்த தமிழ்ச்செல்வி மாசமாக இருக்கா, தன்னுடைய அம்மாவே நம்ம வீட்டுக்கு வாரிசாக வரப்போகிறாங்கன்ற சந்தோஷத்தில் தான் சேது தமிழ் செல்வி கிட்ட பேசவே ஆரம்பிச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது இந்த குழந்தை இல்லைன்னா கண்டிப்பாக சேதுவும் தமிழ் செல்வியும் சேர்ந்து வாழ வாய்ப்பே இல்லை. தமிழ்ச்செல்விக்கு இந்த குழந்தை இருந்தால் தானே சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ்வாங்க. அப்படி இல்லைன்னா அதை நான் பார்த்துக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிடுறாங்க தாமரையோட அம்மா. அங்கே நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு வழியாக எல்லாருமே ஊருக்கு கிளம்பி வர அப்பத்தா தமிழ் செல்வியவும் சேதுவையும் பார்த்துட்டு கண் கலங்கிக்கிட்டே, ரெண்டு பேரும் நல்லபடியாக காட்டுக்குள்ளே போயிட்டு திரும்பி வந்துட்டீங்க. எப்படியோ உங்களை பார்த்ததுக்கப்புறமா தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. என்னப்பா சேது, அந்த பூ எடுக்கிறதுக்கு நீ காட்டுக்குள்ளே போகணுமா? உன்னால் நாங்கள் எல்லாரும் எவ்வளோ மனசு வேதனையில் இருந்தோம் தெரியுமா? நீ திரும்பி வந்துட்டேன்னு கேட்டதுக்கப்புறமா தான் எனக்கு சந்தோஷமாகவே இருந்தது அப்படின்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லை அப்பத்தா, என்னுடைய குழந்தைக்காக தான் ஆசை ஆசையாக அந்த பூ எடுக்க போனேன். ஆனால் இவ்வளோ பிரச்சனை வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என் அம்மாவே எனக்கு குழந்தையா பிறக்க போகிறாங்க. அந்த குழந்தைய நான் தூக்கி வச்சு கொஞ்சம் போகிறேன். எங்கள் அம்மாவுக்கு செய்யாத எல்லாத்தையுமே என் குழந்தைக்கு ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து செய்ய போகிறேன் அப்பத்தா. அந்த சந்தோஷத்தில் தான் நான் போனேன், இப்படி செஞ்சுட்டேன். மற்றபடி உங்கள் எல்லாரையும் மனசு வேதனைப்படுத்தணும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. அது மாதிரியே தான் தமிழ் என்னை தேடி வந்து என் மேலே எவ்வளோ பாசம் இருக்குது அப்படின்றத காட்டிட்டா. சரி தமிழ் வா, நீ வந்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்ல உடனே அப்பத்தாவும் ஆமாம் ஆமாம் காட்டுக்குள்ளே போயிட்டு சாப்பிட்டீங்களோ என்னவோ, இந்த தமிழ் வேற மாசமாக இருக்கா, ஆனால் உனக்காக தமிழ் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா பாத்தியா, தமிழை புரிஞ்சுக்கிட்டு சேது நீ தான்ப்பா நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு அப்பத்தா சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாலும் தமிழும் மோகனாவும் மட்டும் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. தமிழை பார்த்த மோகனா சொல்கிறாங்க, என்னாச்சு, நீ ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, இங்கே உங்கள் பையன் சேது இங்கே மண்ணை பிடிச்சி விளக்கேற்ற அது பிரகாசமாக இருந்ததை எல்லாரும் பார்த்தோம்ல, அதனால தான் ஒருவேளை நான் மாசமாக இருப்பணும்னு சந்தேகமாக இருக்குது. நான் மாசமாகவே இல்லைன்னு டாக்டர் சொன்னாலும் எனக்கென்னவோ நான் மாசமாக இருக்க மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட மோகனாவும், ஏன் நாம் சந்தேகப்பட்டுட்டு இருக்கணும், பேசாமல் யாருக்கும் தெரியாமல் இங்கே டாக்டரை போய் பார்ப்போம், என்ன ஏதுன்னு கேட்டு உண்மை என்னன்னு தெரிஞ்சால் நாம் எதுக்கு குடும்பத்தை கிட்ட பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கணும், நீயும் சீக்கிரமாகவே மாசமாகணும், சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு எனக்கு மட்டும் என்ன இல்லையா, நானும் அப்படி தான் ஆசைப்பட்டுட்ருக்கேன். நாம் நாம் நம்மளை நம்பலைனாலும் காட்டுச்சி அம்மனை கண்டிப்பாக நம்பலாம். நம்ம யாருக்கும் தெரியாமல் டாக்டரை போய் பார்ப்போம், என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உண்மையாகவே நீ மாசமாக இருந்தா அதை விட பெரிய சந்தோஷம் வேற எனக்கு எதுவுமே இல்லைன்னு பேசிகிட்டு இருக்க. அந்த சமயம் அப்பத்தா வந்துட்டு, என்ன மோகனா இங்கே தமிழ் செல்வியை எங்கே கூட்டிகிட்டு போகிறதுக்காக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு அப்பத்தா கேட்ட உடனே அதுக்கு மோகனாவும், அது வேற ஒன்றும் இல்லை அத்தை, இங்கே காட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கோம், இங்கே குழந்தையும் இங்கே நம்ம தமிழ் செல்வியும் நல்லா தான் இருக்காளான்னு டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரு செக்கப் பண்ணிட்டு வந்துடலாமேன்னு தான். அது மட்டும் இல்லை, மாதம் மாதம் போகிறது தான், டாக்டரை பார்த்துட்டு வந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, அதுவும் சரிதான். ஆமாம் மோகனா, நீ எதுக்கு போகிற, அதான் சேது இருக்கானே, சேது கூட தமிழ் செல்வியை அனுப்பி வை, குழந்தை மேலே ரொம்ப பாசமாக இருக்க சேது டாக்டர்கிட்ட குழந்தை எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டுமே, அதெல்லாம் கேட்க சேது ரொம்ப ஆசைப்படுவான் சந்தோஷப்படுவானே அப்படின்னு சொல்ல, இல்லத்த நானும் கூட போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே தமிழ் செல்வியும் ஆமாம் ஆமாம் அத்தையும் கூடயே வரட்டும், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும், இங்கே டாக்டர்கிட்டையும் அத்தை தெளிவாக கேட்டு என்ன ஏதுன்னு கேட்பாங்கல்ல அப்படின்னு சொல்ல, சரி சரி மூணு பேருமே போயிட்டு வாங்க அப்படின்னு அப்பத்தா சொல்லிட்டு போகிறாங்க. டாக்டர்கிட்ட போகணும்னு தமிழ் செல்வி சேதுக்கிட்ட சொன்ன உடனே சேதுவும் பயந்துக்கிட்டு ரொம்ப பதட்டமாக, என்னாச்சு தமிழ், அங்கே காட்டில் இருந்து ஒழுங்காக சாப்பிடாம வந்ததால் உனக்கு எதுவும் பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்பயும் போல் இந்த மாதம் டாக்டரை பார்க்க போகிறோங்க, அவங்க என்ன ஏதுன்னு கேட்டு என்னை இங்கே வர சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்ல, நானே கூட்டிகிட்டு போகிறேன், நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி இங்கே சேது தமிழ் செல்வி மோகனான மூணு பேருமே டாக்டரை பார்க்க போகிறாங்க. இங்கே வெளியில் நின்றுட்டுருக்காரு சேது. இங்கே என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்கே தமிழ் செல்வியும் இங்கே மோகனாவும் மட்டும் உள்ளே போகிறாங்க. மோகனா சொல்கிறாங்க, டாக்டர் ஒருவேளை மறுபடியும் நீ மாசமாகவே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா இதை கண்டிப்பாக சேதுக்கிட்ட சொல்லக்கூடாது. அப்படி நீ மாசமாக இல்லைன்னு சேதுக்கு தெரிஞ்சா அப்புறம் மறுபடியும் நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு பெரிய பிரச்சனை செஞ்சு உன் அம்மா வீட்டுக்கே இந்த சேதுவே அனுப்பி வச்சிருவான், அதனால தான் அப்படின்னு சொல்ல, அத்தை என் மேலேயும் அந்த காட்டச்சி அம்மன் மேலேயும் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது, நாம் போய் டாக்டரை பார்த்துட்டு வருவோம், அப்புறம் இதெல்லாம் பேசிக்கலாம் அத்தை அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. இங்கே நடந்த எல்லாத்தையுமே டாக்டர்கிட்ட போய் சொல்ல, உடனே டாக்டரும் நீங்கள் கவலைப்படாதீங்க, என்ன ஏதுன்னு நாம் செக் பண்ணி பார்த்துடலாம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் வந்து அங்கே செக் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கே இந்த ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறமா என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இங்கே தமிழ் நினைக்கிறாங்க, நான் கண்டிப்பாக மாசமாக இருக்கணும், அப்போ தான் சேது மாமா நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நானும் சேது மாமாவும் சேர்ந்து வாழ நிறைய வாய்ப்பும் இருக்கும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ரிப்போர்ட்டை பார்த்துட்டு டாக்டர் ரொம்ப சந்தோஷமாக, தமிழ் நீங்கள் மாசமாக தான் இருக்கீங்க, நீங்கள் நினச்சதுபடி தான் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே மோகனாவும் போன தடவை வந்தப்போ அப்படியெல்லாம் இல்லைன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லும்போது, நான் இப்போ ரிப்போர்ட்டில் என்ன இருக்கோ அதை தான் சொல்லிகிட்ருக்கேன், உங்கள் மருமக தமிழ் செல்வி மாசமாக தான் இருக்காங்க, இப்போ இதை கேட்டு நீங்கள் சந்தோஷப்படணும், சந்தேகப்படக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மருமக இந்த தமிழ் செல்விக்கு ரெண்டு குழந்தை பிறக்க போகுது, ஆமாம் தமிழ் செல்வி இங்கே ரெண்டு குழந்தைக்கு அம்மாவாக போகிற அப்படின்னு சொல்ல, உண்மையாவா அப்படின்னு கேட்டு தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை நான் சேது மாமா கிட்ட சொன்னால் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, ஏன்னா சேது மாமாவுக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்கும், இப்போ அதுவும் நான் ரெண்டு குழந்தைக்கு நாங்கள் வந்து அம்மா அப்பாவாக போகிறோன்னா அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாரே அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே, அதை பார்த்தீங்களா, நான் நம்ம மேலே உள்ள நம்பிக்கையை விட அங்கே வந்து காட்டாச்சி அம்மன் மேலே உள்ள நம்பிக்கையில தான் மறுபடியும் டாக்டரை பார்க்க வரணும்னு சொன்னேன். இப்போ நான் ரெண்டு குழந்தைக்கு அம்மாவாயிட்டேன், நாம் இனி குடும்பத்தில் யார்கிட்டையும் பொய் சொல்ல வேண்டாம், நான் உண்மையாகவே மாசமாக தான் இருக்கேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டே வெளியில் போயிட்டு சேதுவோட கையை பிடிச்சிட்டு நீங்கள் அப்பாவாயிட்டீங்க அப்படின்னு சொல்ல, நான் தான் ஏற்கனவே அப்பாவாயிட்டேனே, அதான் பூவெல்லாம் கொண்டு வந்தனே, என்ன சொல்கிற தமிழ், எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்ல, அது இல்லைங்க, இப்போ நம்ம ரெண்டு குழந்தைக்கு அப்பா அம்மாவாயிட்டோம் அப்படின்னு சொல்ல, உண்மையாவா அப்படின்னு கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு சேது. உடனே தமிழும், ஆமாங்க ரிப்போர்ட்டில் அப்படி தான் வந்திருக்கு, டாக்டர் இப்போ தான் பார்த்து சொன்னாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, வீட்டில் போய் இதெல்லாம் சொன்னால் அப்பா தான் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு மோகனா நினைக்கிறாங்க, எல்லாமே இனி நல்லதாக தான் நடக்கும், இனி கண்டிப்பாக சேதுவும் தமிழும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க, இந்த குழந்தைக்காகவாது தமிழ் மேலே இருக்கிற கோவம் எல்லாம் குறைஞ்சி சேது தமிழை நல்லபடியாக ஏற்றுக்கிட்டு நல்லா பார்த்துக்கிட்டா அதுவே போதும் அப்படின்ற சந்தோஷத்தோட வெளியில் வராங்க. இங்கே மோகனா, தமிழ் செல்வி, இங்கே சேதுன்னு எல்லாருமே. வீட்டுக்கு வந்த சேது உடனே அப்பத்தா கிட்டையும் ராஜாங்கத்துக்கிட்டையும் இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்ல, இதெல்லாம் கேட்டு வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏற்கனவே தமிழ் செல்வி மாசமாக இருக்கான்ற சந்தோஷத்தை விட இப்போ ரெண்டு குழந்தைக்கு அம்மாவாயிட்டாளா அப்படின்னு சொல்லி சந்தோஷம். இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க தாமரையால் தாங்க முடியல. என்னது, இந்த தமிழ் செல்வி ரெட்டை குழந்தைய பெத்தெடுக்க போறாளா? எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு நினச்சா இவங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ நல்லது நடக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே மோகனாவும் எல்லாருக்கும் இனிப்பெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக சேது அந்த ஸ்வீட்டெல்லாம் எடுத்து எல்லார் முன்னாடியும் இங்கே வந்து தன்னுடைய கோவத்தெல்லாம் மறந்துட்டு தமிழ் செல்விக்கு ஊட்டி விடுறாரு. கண் கலங்கிக்கிட்டே, என் அம்மாவையே நீ எனக்கு காமிக்க போகிற, என் அம்மாவே இங்கே நமக்கு குழந்தையா வந்து பிறக்க போகிறாங்கன்னு நினச்சேன், ஆனால் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன் தமிழ், இனி நான் உன்னை மன்னிச்சு ஏற்றுப்பேன், நான் கண்டிப்பாக உன் மேலே கோவமாக இருக்க மாட்டேன், உன்னை யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன், உன்னை நான் ரொம்ப சந்தோஷமாக பார்த்துப்பேன் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே சொல்லிட்டு இருக்காரு சேது. இதை பார்த்த மோகனா நினைக்கிறாங்க, எப்படியோ இந்த தமிழும் சேதுவும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் சேதுவும் தமிழும் என்றைக்கும் பிரியாமல் ஒத்துமையாக ஒன்று சேர்ந்து குழந்தையோட எப்பயுமே இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும், அது மட்டுமே எனக்கு போதும் அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க மோகனா.